கொஞ்சன மூனே எண்ணிப்பார் கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானதேன் சிந்தியங்கள்

மதுரை பாண்டியா உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ள மாணிக்க பரல்கள் அப்படியா அதையும்

ஆயிரம் ஆயிரம் எடுத்து வந்தாலும் அண்ணாத தலை குனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே கம்பீரம் எங்கே வெற்றி திருப்பாடி எங்கே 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 மன்னா மாசு படரவும் மாநிலம் நிகழவும் நீங்க வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக மா பாதகம் புரிந்த உனக்கு மணி முனியதற்காக தேவையில்லை